உப்பு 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 வாங்க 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 உப்பு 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 வாங்க வாங்க ஆனர உப்பு வாங்க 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 ஒரு கிலோ ஒரு கிலோ ஓடியா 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 தம்பி அந்த பக்கம் கொண்டு வா, அந்த பக்கம் கொண்டு வா, சன கூட்டம் அதுல சரியா இருக்கும். ஆனர உப்புன்னு சொல்லி இல்லடா.
ஆனரவு ஆனரவு
அண்ணா வாங்க ஆனர உப்பு ஆனர உப்பு தரவும்.
அப்படியே
கொஞ்சம் பாருங்க இங்க பாருங்க வியாபாரத்தின் இதை பாத்துறீங்களா? காசை பாத்தீங்களா? சும்மா காசை ஆனர உப்பு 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 வா வா வேணுமே என்ன தரவே உண்டு.
இல்ல அது நான் என்னடா கிடாக்கு வேற உப்புகள் இது இப்ப புது உப்பு.
ஓ ஆனரவுல இருந்து உடனே பேக்கிங் பண்ணி வருது அந்த ஆனர உப்பு. ஓ ஆனர உப்பு உப்பு அது ஜனம் எல்லாம் தேடி வாங்குது ஆனர உப்பு வேணுமென்று சொல்லி சொல்லி அவ நீங்க வேணுமெண்டா ஜோதிங்க வாங்க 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 உப்பு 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 வாங்க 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 உப்பு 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 உப்பு.
முருகண்டி கச்சான் முருகண்டி கச்சான் முருகண்டி கச்சான் முருகண்டி கச்சான் முருகண்டி கச்சான் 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 கச்சான். அண்ணா வாங்க பஸ்ஸை விட்டுட்டு வாங்கோ. அதில் கால்கள் எல்லாம் நீங்கள் அங்கே அங்கே போங்க அங்கே போங்க. பஸ் இதில் தேசிக்காயில் எடுத்து கட்டுங்கோ.
அந்த டாய்லெட்டுக்கு இங்க போறாது.
அதுக்காக திரும்புங்க, அதுக்காக திரும்பி நேராக போங்கோ.
ஆ ஆ ஆ.
அதில் நீங்கள் அதில் 20 ரூபா கொடுத்தா சரி. அக்கா போறா, அக்கா எங்க குடிக்கணும், அக்கா புரியும் பாக்குறாக்கு. அண்ணா கச்சான் முருகண்டி கச்சான் முருகண்டி கச்சான் சுடா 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 சுடா
தம்பி இதுல வாட்டா இருக்கா கலட்டி விடாட்டு கோயில்.
பாட்டா பாட்டா அதில் ஆளட்டும்.
ஓ, ஓ. ஆ சரி.
அது நான் பொறுப்பு, நான் பொறுப்பு காட்டுங்க.
சரி சரி சரி.
பயப்படக்கூடாது. முருகண்டி கச்சான் முருகண்டி கச்சான் முருகண்டி கச்சான்.
என்ன விலை முருகண்டி கச்சான்?
முருகண்டி கச்சான் அக்கா நான் 100 ரூபா கிடாக்கு. இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
எல்லா இடமும் கிடைக்குது என்ன?
ஓ முருகண்டி கச்சான். இப்போ நாங்கள் இங்கே முருகண்டி கச்சான் தான் விற்கிறோம். முருகண்டி கச்சான் முருகண்டி கச்சான் முருகண்டி கச்சான் முருகண்டி கச்சான் முருகண்டி முருகண்டி. ஆர் அன்னைக்கு தரட்டே அன்னைக்கு தரட்டே அண்ணே கச்சான் பின்னுக்கு வரத்தோன்னு இருக்கிறோம். சுட சுட தான் கிடக்குது. நாங்களும் ஏமாற்றி விற்க மாட்டோம். வேணும்னா உடனே சாப்பிட்டு பாருங்க. உடனே சாப்பிடணும் சாப்பிட்டு பாருங்க. முருவண்டி கச்சான் முருவண்டி கச்சான் முருவண்டி கச்சான் முருவண்டி கச்சான் முருவண்டி. அண்ணே வாண்டவர்கிட்ட தேசிக்கா வேண்டனா இதில் வேண்டி கட்டுங்கோ. 300 கட்டு அதை கட்டி அங்கே போடுவோம் அங்கே போடுங்க. முருவண்டி கச்சான் முருவண்டி கச்சான் முருவண்டி கச்சான் முருவண்டி கச்சான். அடுத்த பஸ் வந்துட்டுது. அடுத்த பஸ் வாங்க 1000 போகிறாங்க கொழும்புக்காரர். ரைட் அண்ணா அண்ணா இங்கே வாங்க. முருவண்டி கச்சான் முருவண்டி கச்சான் இந்த பேக்கில் இருக்கலாம். சுட சுட முருவண்டி கச்சான் முருவண்டி கச்சான்.
எங்க எங்க இன்றைக்கு எங்க ஏறி இறங்க போற? நீ பஸ்ல இருக்கிறாக்களோட நடுவ பிரச்சனை ஆக்குறாங்க.
இல்லை இல்லை என்னண்டா நான் இப்போ இதில் ஏறி நான் கொடிகாமத்தில் இறங்குறேன்.
ம். ஓ. ஆஹா.
திருப்பி அடுத்த பஸ்ஸில் அந்த பஸ்
நீ காசு தாரையில சும்மா சைக்கிள் உங்களுக்கு கொண்டு.
இல்லை நான் பின்ன ட்ரெயினுக்கு திருப்பி வருவேன்.
ஆஹா.
பிரச்சனை இல்லை. முருகண்டி கச்சான் முருகண்டி கச்சான் அண்ணா முருகண்டி கச்சான் முருகண்டி கச்சான் அண்ணா முருகண்டி
வாங்க வாங்க வாங்க. ஆனோர் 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 உப்பு உப்பு வாங்க வாங்க வாங்க. ஒரு 20 25 25
முருகண்டி கச்சான் முருகண்டி கச்சான் முருகண்டி கச்சான் முருகண்டி கச்சான் முருகண்டி கச்சான் அண்ணா 100 ரூபா கச்சான். அக்கா அக்கா வாங்க.
ஆனர உப்பு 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 உப்பு.
இதப்ப இதான் உப்பு வந்த இப்போ திடீர்னு உப்பு வந்தோடனே எது எனக்கு தேவை அஞ்சு அண்ணா இந்த காசு இருக்க மாதிரி தானே.
ஆனர உப்பு தரவே உனக்கு தரவே. காசு காசு உங்களுக்கு மாத்தி மாத்தி தந்து நாங்கள் இங்க பஸ்காரனுக்கு அவனுக்கு ஆனர ஆனர வாங்க வாங்க ஆனர உப்பு ஆனர உப்பு ஆனர உப்பு ஆனர உப்பு.
அண்ணா கச்சான் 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 சுடா சுடா கச்சான் கச்சான். இங்க அண்ணா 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 உப்பு விற்கிறாங்க இல்லை அண்ணா.
என்னது?
உப்பு பேரெல்லாம் மாத்தியாச்சு. இப்ப பழைய உப்பு இல்ல அது.
பழைய உப்பு.
எல்லாம் ராஜா உப்பு அந்த உப்பு பேர் பேரெல்லாம் மாத்தினா இங்க இருக்க விற்கிறா.
இங்க வா அப்பு. இங்க வா. நீ வந்து உதுக்குள்ள வந்து தரையக்கா கிண்டி எடுத்த கச்சானா முருகண்டி கச்சாண்டு விக்கலையே. அப்ப அத மாதிரி தான் நாங்களுமே ஆனர உப்பு வந்து விற்க போறோம் மேனி.
இல்ல அந்த கதை இல்ல. இப்ப நான் அண்ணன் இப்ப நீங்கள் தொழில் தொழில் வெளியில
என்ன? 50 ரூபா கூட. இப்ப இதுக்கு தான் மவுஸ் ஆனர உப்புன்னு சொல்லி.
மிச்சத்தை அப்புறம் மாத்தி தானே இந்த ஜனத்தை அக்கா நில்லுங்க வாரேன்.
அப்புறம் அப்படி.
இந்த அப்படி வாங்க வாங்க வாங்க.
வியாபாரம் செய்கிறேன். இங்கே அண்ணன் அண்ணன் சொல்கிற வடிவாக கேட்கணும்.
ஆனரோ ஆனரோ ஆனரோ. என்னது? ம்
ஆனரா உப்புன்ற வந்து பழைய காலத்துலேருந்து ஆனரா உப்பு தான்.
ஓ ஓ ஏ டேய்,
நீங்கள் பேர் மாற்றி போட்டீர்கள். இனி இங்கே விற்கிற அது சேப்பு இல்லை. உங்களோட வியாபாரம் புல படு தோல்வி. உங்களோட வியாபாரம்
உப்பு அதுக்கு தானே இப்ப பிரச்சனை நடக்குது. பேர் மாத்தினாக்கு தானே இப்ப பிரச்சனை நடக்குது.
என்ன பிரச்சனை நடக்குது? அதான் பேர் மாத்திரம் இங்கே ஒன்று விற்காதீங்க.
அப்ப நாங்கள் வந்து இப்ப ஆனர உப்பு வந்து நாங்க விற்கிறோம்டா. பஞ்சு பே ஆனர உப்பு பஞ்சு பேர
ஆனால் அதில் வேற ஏதோ இல்லை, ரஜா லூனோ ஏதோ ஒன்றும் இல்லை கிடாக்கு.
அது ரஜல் உணு எல்லாம் அதெல்லாம் அதெல்லாம் நான் செலவு.
அப்படின்னா உங்களை அழிக்கணும். நீங்கள் அழிச்சு போட்டு விற்றீங்கன்னா எல்லாம் உடைச்சி போட்டு கிலோ கணக்கில் வில்லுங்க.
அடே அடே அது கீழே கிடக்கடா. அப்ப அது நான் விற்பேன்.
அக்கா கச்சான் வாங்க, வரத்தா கச்சான், முருவண்டி கச்சான், முருவண்டி கச்சான், முருவண்டி கச்சான்.
சரியோ, நீ போய் ரெண்டு உப்பு வாங்கிட்டு வா, மனுஷிக்கு பிடிக்கும்.
ஏது அக்கா, இது வந்து பேர் மாத்தினது வேண்டக்கூடாது.
வாங்க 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 வாங்க.
அதான் சொல்லிக்கிறேன், வேண்டக்கூடாது பேர் மாத்தின.
ஆனர உப்பு ஆனர உப்பு ஆனர உப்பு ஆனர உப்பு ஆனர உப்பு ஆனர உப்பு ஆனர உப்பு.
என்ன ஐயா காசையும் குறைச்சி போட்டா வக்கண்டி 350 ரூபா கிடாக்கு.
350 350 350 350. இந்த 500 500 500 550 550 550 550.
850 850 மிச்ச காசு வேற வேணும்.
சரி, பொறுவாரு பொறுவாரு.
அக்கா தரட்டு பாரம் பாரம் பாரம்.
வாங்க வாங்க. ஆனர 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 ஆனர.
சரி, இங்கே இது வந்து வார உறவைக்கு இது முருவண்டி கச்சான் தான்.
என்ன என்ன?
அது இங்கே வவுனியாலேருந்து கொண்டு வந்தாலும் முருவண்டி கச்சான் தான்.
நீங்க
கொழும்புலேருந்து வந்தாலும் முருவண்டியில தான் முருவண்டி கச்சான் தான். அப்புறம் நீங்கள் இதுக்குள்ளே போச்சு அவர் இங்கே கிண்டி விற்கல, இங்கே விளைவு முருவண்டியில போடுற கச்சானுங்கள் விளையிற கச்சான் அளவான கச்சான் தான்.
நீங்கள் ஓ ஓ ஓ நீங்கள் ஓ ஓ
ஆனால் இங்கே வித்தவன்டா எல்லாம் முருவண்டி கச்சான் தான்.
ஓ ஓ அண்டைக்கும் பாக்குறேன்.
அப்புறம் இதுக்குள்ள குழப்புற வேலையே இருக்கக்கூடாது.
ஒரு தடவை முருவண்டி பக்கமே போனது கிடையாது.
ஆ
ஓ சரி, ஏதோ ஒரு வேலை தொழில் இல்லையென்று ஒரு மேஜம் வேலையே தான் திடீர்னாட்டு கச்சானா கட்டிதான் இந்த உள்ளூர் கோயில்ல வச்சு முருவண்டி கச்சானா முருவண்டி கச்சானா என்ன முருவண்டி என்ன?
ஆ ஆ முருவண்டி கச்சான். அப்புறம் இப்போ எங்களை மாதிரி போலடாக்கா. இல்லை சரி அக்கா வாங்க, கொஞ்சம் பஸ் வந்துட்டு குழப்பா.
அப்ப அத மாதிரி தாண்டா தொழில்கள் வந்து சில தொழில்கள் அப்படி.
மாதிரி உப்பு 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 எனக்கு ஒரு சரியா படையில வைக்கிறது.
டேய் ஆனரவு வாங்க ஆனரவு ஆனரவு வாங்க ஆனரவு வாங்க ஆனரவு ஆனரவு உப்பு வாங்கோ வாங்க ஆனரவு உப்பு ஓடியாங்க ஓடியாங்க ஓடி ஓடியா நில்லாதீங்க ஓடியாங்க.
அண்ணா வாண்ணா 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 வா முருவண்டி கச்சான், முருவண்டி கச்சான் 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 ஓடிச்சா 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 ஓடி முருகண்டி கச்சான் எங்கிறா முருவண்டி கச்சான்.
இது வாங்க வாங்க வாங்க.
அதான் நீங்கள் பேரை மாற்றி போட்டு சும்மா எங்களோட விருப்படக்கூடாது. அப்புறம் முருவண்டி கச்சானே பேரை மாற்றி விட்டுறாங்க நாளைக்கு.
இதே நீ போனா கிடைக்காது. நாளையில டேய் நாளையில இருந்து ஆன
ரட்ட கஜு ரஜ ரட்ட கஜு கொண்டு பேரை மாற்றி விட்டுறாங்க.
ஓ
அது இதே கச்சானா இதையாவது விற்க விடணும். அப்புறம் நாளைக்கு இதுக்கும் கொண்டு வந்து அப்புறம் பேர்களை மாற்றி கீத்தி வச்சு விட்டீங்கன்னா அப்புறம் கச்சான் வியாபாரம் இல்லை போகுது.
அது டேய் நாளையில இருந்து விலை கூட போகுது. ஓடியாங்க ஓடியாங்க ஓடியா. நாளைக்கு 50 கூட ரெண்டைக்கு மேலே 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 வானரப்பு ஆனரப்பு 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 ஓடியாங்க வாங்க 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 தங்கச்சி வாங்க வாங்க. என்ன வாங்க வாங்க. உப்பு போட்ட சோறு சாப்பிடுறது இல்லையா மேனேஜர்? ஓடியாங்க ஓடியாங்க வாங்க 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 ஓடியா ஓடியா ஓடியா. ஆனரப்பு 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 ஆன ஓடியா ஓடியா. முடிஞ்சுது இதுபடி எல்லாம் எனக்கு ஒரு ரெண்டு வை வைக்காதே.
இங்கே இல்லை இங்கே எல்லாம் இருக்கா? இங்கே அண்ணே பாறை சன்னத்துக்கு சும்மா கத்தாதீங்கோ.
என்ன என்ன? ஓ
இது வந்து கச்சான் முழுக்க முழுக்க வந்து முருவண்டி கச்சான்.
இது இது முருவாண்டி கஜா.
ஓ முருவண்டி கச்சான் அண்ணே.
ஓ அது சும்மா சரங்களுக்கு சொல்றது வந்து பிசினஸ் ஒரு புத்தி விளங்குதா?
அப்படி
நீ வந்து எங்க எடுக்கிற அந்த கஜானுகள் எங்க எடுக்கிற?
வருதுண்ணே.
வவுனியா பக்கங்கள், புளியம்பொக்கனை அந்த பக்கம் இந்த பக்கம் என்று சொல்லி ஒவ்வொரு இடமா எடுத்துக்கொண்டு வந்துட்டு இப்ப கடைசியா என்ன செய்றீங்களன்னு சொன்னா முருவண்டி கச்சான்.
ஆனா முருவண்டியில வச்சு வித்தா முருவண்டி கச்சான்னு சனத்துக்கு அப்படியே மைண்ட் செட் வந்துட்டேன்.
அவன் அந்த ஒரு மைண்ட் செட் என்ன சொல்லுங்க, நீங்க முருவண்டி கச்சான்ல ஒரு விசேஷம் இருக்குது, அது நாங்க சாப்பிட்டு பார்த்து அது ஒரு திறமான இது ஒன்றுதான்.
அதை விட அண்ணே. ஓ
நான் வயல ஒன்றே வாசி நிப்பாட்டேகள் அவன்கிட்ட ஒரு ரெண்டு கச்சான் உடைச்சு போடாட்டி அது ஒரு பொச்சம் தீராத மாதிரி.
ஓ ஓ நல்ல ஞாபகம்.
அதுல முருவண்டியில ஒரு தேங்காயம் எடுத்து குத்தி போட்டு ரெண்டையும் சேர்த்து சப்பினா ஒரு வேற லெவல்.
ஓ ஓ ஓ ஆ
நீங்க வந்து இந்த சக்கு பிடிச்ச கச்சானுகளை எல்லாம் அங்கேயே அங்கே பொறுக்கின்னு வந்துட்டு வந்து முருவண்டி கச்சான் அந்த அவன் மார்க்கெட்டை நீங்க கெடுக்கிறாரு.
ஆ இல்லை அப்படி இல்லைன்னா என்ன சொல்லுவா அப்போ? இப்ப நீயும் பண்ண உப்பு விற்கிற,
ஓ என்ன உப்பு உப்பு என்ன உப்பு ஓ
உப்பு வந்து என்னன்னு சொன்னா இப்ப எங்கண்டி ஆக்கலன்னா இப்ப பேர் மாத்தினா பிறகு கனவேர் சாப்பாடு உப்பு போடினாம் இல்லை.
ஓ பேர் அடே
இப்ப சோத்துக்கெல்லாம் உப்பு இல்லை. நான் இன்றைக்கு சாப்பிட வீட்டுல உப்பு போட, ஏன்னா பேர் மாத்திரன் எவ்வளவு ரோசாக்காரனா அப்படி உப்பு போட மாட்டேன்.
அந்த அடே அப்படி யோசமான ஆக்கள்லாண்டா இன்றைக்கு என்னட்ட வந்து ஊழா உப்பு வாங்கி இருக்கணும் விளங்குதோ?
போடா உனக்கு என்ன யாரு 40 கிலோ உப்பு வச்சிருந்தா இல்லாம தெரியும்.
ஆனர உப்புன்னு சொல்லினோட உண்டான போச்சுடா. அது அதான் நீ சொன்ன மாதிரி ரோஷக்கார மேனேஜர் இல்லோ உங்களுடைய ஆக்கள்.
ஆ 2 3 ஓ
ஓ அப்ப டப்புன்னு பார்த்தாங்க. என்ன சொல்லு எங்க ஜனம் இப்ப சின்ன சின்ன விஷயங்கள்ல வந்து கோவிக்கிறதுக்கான விஷயம் என்ன சொல்லுவாங்க, இந்த சின்ன விஷயத்துல இருந்தா நாளைக்கு பெரிய விஷயத்துக்கு வந்துடுமன்ற ஒரு பயமும் இருக்குது.
சுவன் காசு. ஓ ஓட இல்லை இல்லை சனம் செய்யற சரியே அண்ணன் நீ பார்த்து வில் நாளைக்கு உப்பு இல்லா பண்ண குப்பையிலேண்டு அப்புறம் நேரி முறிக்கிறாங்களோ தெரியாது.
விளங்குதோ விளங்குதோ? ஓ இப்ப நாங்கள்
இதுல உப்பு உப்பு வித்து என்ன.
ஓ அப்புறம் நாங்களும் போய் நான் ஜாகிறதுக்காக ஆன ரவுப்பன்னு சொல்லி போட்டு விற்கிறேன்டா. அப்ப நாளைக்கு நானும் வந்து அதுல அவனோட சேர்ந்து தோஷத்துக்கு நடிக்கவும் விளங்கு.
ஆ ஓ மற்ற வெளியால கதை கேட்க நீயும் உப்பு போடுற இல்லைன்ற மாதிரியே சொல்லு.
ஓ ஓ உப்பு போ அதுதான் நான் இப்போ பக்கெட்டை பண்ணி பக்கெட்டை வட்டி போட்டு போத்திலுக்க கொட்டி போட்டு பைய எடுத்து அடுப்புக்கு ஓடுறது.
ஏன் சும்மா எங்களை கரைச்சல அடுப்புக்கா போட இல்லை எங்கேயாவது கடப்புக்களை போட்டு எரிச்சு விடு பார்க்கணும் உப்பு.
ஓ அப்படியே கொண்டு அங்கேயே நிறைஞ்சு கிரிஞ்சு விட்டு நான் விட்டுடுவேன்.
ஆ மஜில கச்சான் சொல்லாடாப்பா.
உப்பு போனி அவ்வளோதான்.
இப்போ இது ஒன்று தான் இதுக்குள்ள கொஞ்சம் வித்து கொண்டிருக்கேன். அப்புறம் நாளைக்கு இந்த வியாபாரத்தையும் எடுத்து போறாங்க.
உன்னால இங்க உப்பு உப்பா வந்த விஷயம் இந்த முருவண்டி வதந்தி வந்து அந்த காலத்துல இருந்தே செய்கிறீர்கள்.
ஓ ஓ
தயவு செய்து இந்த சக்கு பிடிச்ச கச்சானோட முருவண்டி கச்சானோட உப்புட்டு வியாபாரம் செய்யாதங்க.
ஆ
உப்பு அன்றைக்கும் அவன் பேக்கெட்டுக்குள்ள வாங்குறான் ஒரு 7-8 கச்சான்.
நீயே காட்டி கொடுப்ப அவ்வளோ கடை. ஆ ஆ
7-8 கச்சான் தான் நல்லது. மற்றது ஏதோ எண்ணெய் சட்டி போட்டு வறுத்த மாதிரி சக்கு பிடிச்சி போய்க்கிறாக்கு.
சரி சரி அண்ணா வியாபாரம் முடிஞ்சது.
அப்ப அதெல்லாம் முருவண்டி.
சரி அண்ணா குழம்பாத குழம்பாத உனக்கு நான் ஆதரவுதெல்லாம் உப்ப வடிவாவில் கொண்டவில்.
முருவண்டியார் என்ன இதா இருக்கு? ஓ நல்ல ஏமாத்துக்காரன் நீங்கள் எங்களுக்கு.